கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை தேவ வார்த்தையின் மூலமாக மீண்டும் சந்திப்பதிலே உள்ளபடியே என் தேவாதி தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். அடியேன் அப்பிரயோஜனமானவன், கனம் மகிமை புகழ் கர்த்தருக்குரியது. தொடர்ந்து நாம் சில நாட்களாக தாழ்மையை குறித்து தியானித்து வருகிறோம். தாழ்மையின் அவசியம், தாழ்மையின் முக்கியத்துவம், தாழ்மையின் ஆசீர்வாதம், தாழ்த்தும் போது தேசம் எப்படி சேமமாய் மாறும் என்பதை நேற்று வரைக்கும் நாம் தியானித்தோம். வேதத்திலே வானத்தையும் பூமியும் படைத்த அந்த தேவனுடைய சுபாவங்களில் மிக முக்கியமான சுபாவத்தை பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளும் சரி, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் சரி, அதிகமாக அந்த தாழ்மையை குறித்து இயேசு கிறிஸ்துவை எப்படி காண்பித்து கொடுக்கிறார்கள் என்றால், சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம், சகரியா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் அதன் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அறிமுகப்படுத்தும் போது தாழ்மை உள்ளவர் என்பதை அறிமுகப்படுத்துகிறார். வேதத்திலே இன்னும் சொல்லப்போனால் 11ஆம் அதிகாரம், மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து தன்னை சொல்லும்போது 29ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். மத்தேயு 11:29, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில இளைப்பாறுதலற்ற ஒரு சூழ்நிலையை கர்த்தருடைய நாமத்தினால் இன்னைக்கு நான் பேசுகிறேன். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, அநேகருடைய வாழ்க்கையில இளைப்பாறுதலற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இங்க ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். 28ஆம் வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இன்னைக்கு பின்னாடி போறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, முன்னாடி வரணும். நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் நமக்குள்ள வாசமா இருக்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? சூழ்நிலை எவ்வளவு பாதகமா இருக்கலாம், இருதயத்துல சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் ஒருவரும் எடுத்து விட முடியாது. தொடர்ந்து அதை வாசிக்கும் போது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்ட என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே கடந்த நாட்களில் சொன்ன மாதிரி தாழ்மையை கற்றுக்கொள்வதற்கு நல்ல ஆசான் இயேசு கிறிஸ்து தான். சகரியா தீர்க்கதரிசி தாழ்மை உள்ளவர் என்பதை அறிமுகப்படுத்துகிறார். இங்கே இயேசு கிறிஸ்துவும் தன்னை தாழ்த்து தாழ்மை உள்ளவர் என்பதை இங்கே மையப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர்கள் நிருபத்திலே அங்கே அழகாக எழுதுகிறார். பிலிப்பியர்களுக்கு நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர்கள் நிருபம் ரெண்டாம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாம் தாழ்த்தினார், தாழ்த்தினார். அப்போஸ்தலர்கள் நடவடிக்கைகளை அங்கே நீங்க வாசிக்கும் போது கூட 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துல அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுபட்டுப்பட்டது. நீங்களும் சில நேரங்களில் இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம், இந்த இடத்துல நம்ம தாழ்ந்து போயிடக்கூடாது, நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, நம்மளை யாரும் ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க, அங்கீகரிக்க மாட்டாங்கன்னு சொல்லி. நான் தேவ சமூகத்திலே தாழ்த்துவதை குறித்து நான் பேசுகிறேன். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தருக்கு முன்னாடி தாழ்த்தப்படும் போது, நம்மை தாழ்த்தும் போது நிச்சயம் கர்த்தர் கனப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துடைய நியாயம் இங்கே எடுபடாமல் போனதுக்கு காரணம் உங்களுக்காக, எனக்காக, நாம் நீதிபரராக விளங்குவதற்கு, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு, நாம் மனம் திரும்புவதற்கு, நாம் தேவனண்டை திரும்புவதற்கு அன்றைக்கு அவர் தம்மை தாழ்த்தி அவருடைய நியாயத்தை நமக்காக விட்டு கொடுத்தார். அப்போஸ்தலர் 8:33 அப்படித்தான் சொல்லுகிறது. தன்னை தாழ்த்தினார் இயேசு கிறிஸ்து. தெய்வமே தன்னை தாழ்த்தும் போது நீங்களும் நானும் எம்மாத்திரம் தாழ்த்துவோம். தேவ சமூகத்திலே தாழ்மைப்படுவோம், தாழ்மைப்படுவோம். நாம் ஏற்கனவே கடந்த நாட்களில் வாசித்தவனமாக மிக 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல மனுஷனை நன்மை இன்னதென்று கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார், உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை ஒன்று எதிர்பார்க்கிறார். பாருங்க, இந்த தாழ்மையை நாம் தேவனத்தில் கற்றுக்கொள்ளும் போது நம்மிடத்துல சில காரியங்களை நாம் உண்மையாக நான் சொல்கிறேன், கர்த்தர் ரொம்பவும் ஆசீர்வாதமாக நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். நேர்த்தியாய் நடத்துகிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். வேதத்தில் எனக்கு கவர்ந்த மனிதர்களில் ஒரு மனிதர் தாவீது, டேவிட், தாவீது. அந்த தாவீதை குறித்து பார்க்கும்போது அவன் தன்னை குறித்து, தன்னுடைய நிலையை குறித்து தேவ சமூகத்தில் அழகாக சொல்லுகிறான். 139ஆம் சங்கீதத்தில் தாழ்த்தின தன்னை குறித்து அவன் சொல்லுகிறான். தாழ்த்தின நிலையோடு கூட தன்னுடைய நிலையை சொல்லுகிறான். 139ஆம் சங்கீதத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என்னை ரொம்ப ஆராய்ஞ்சு அறிஞ்சிருக்கிறீங்க ஆண்டவரே. என் சத்தத்தை கேட்கிற தேவஜனமே, நம்மை பற்றி கர்த்தருக்கு நன்கு தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். நம்ம இருதயம் என்ன, நம்ம சிந்தை என்ன, நம்முடைய எண்ணம் என்ன என்பது நல்லா தெரியும். தேவனே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என்னை ரொம்ப தொட்ட வார்த்தை 4வது வசனம். என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதெல்லாம் அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேலே வைக்கிறீர். தன்னை தாழ்த்துகிறான் தேவ சமூகத்தில்.
தாழ்த்துகிறான், சொல்லுகிறான், இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியம், எனக்கு கெட்டாத உயரமா இருக்கிறது. நான் எங்கப்பா போவேன் உமக்கு மறைவா? நான் தன்னை தாழ்த்துகிறேன். இன்னைக்கு அறிக்கை செய்யுங்க தேவ சமூகத்துல. நான் மீண்டும் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு முன்னாடி நீங்க தாழ்த்துங்க, உங்களை தாழ்மைப்பட ஒப்பு கொடுங்க. தாழ்த்தும் போது நிச்சயம் அதற்குரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். இதே சங்கீதக்காரன் 139ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் போது, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும், நேர்பாதையில் நடத்துங்க. தாழ்த்துகிறான், தாழ்த்துகிறான். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், கிருபை அளிக்கிறார். கர்த்தர் அதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்து நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, இதற்கு நேர் எதிரடையாக சில காரியங்களை சவுலின் வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்கிறது. பெருமையான சில கிரியைகள் நடக்கிறதுனால அவன் சபிக்கப்பட்டு போய்விடுகிறான். இன்றைக்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இயேசுவின் தாழ்மையை பார்த்தோம். நான் அடிக்கடி பல பிரசங்கங்களில் வெளியில சொல்றது இதுதான். அவர் பிறப்பை குறித்த தீர்க்க தரிசனம், தாழ்மை உள்ளவர். அவர் பிறந்தபோது தேவதூதன் மரியாள் இடத்துல சொல்லும்போது மரியாள் சொல்லுகிறார், அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தீரே. அவர் ஜீவிக்கும் போது மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையும். அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். தீர்க்க தரிசனம், பிறப்பு, வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சிலுவையின் மரணம், அந்த தாழ்மை அவரை பின்தொடர்ந்து வந்தது. தெய்வமே தன்னை தாழ்த்துவார் என்றால் பூமியின் வாழ்க்கையில நமக்கு ஏன் பெருமை? நமக்கு ஏன் பெருமை? தொடர்ந்து நாளை தினத்தில் இந்த பெருமையை குறித்து நாம் பார்ப்போம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோம். தேவசமூகத்தில் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜா, நீர் எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். இந்த நல் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்த அர்ப்பணிக்கிறோம். தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தரை மட்டும் தாழ்த்துகிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.